அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் இந்த பெருந்தொடரை இன்று நான் நிறைவு செய்கின்றேன். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, all good things must come to an end. எல்லா நல்லவைகளும் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எனவே இந்த இயேசுவின் ஆளுமை என்னும் இந்த தொடரும் இன்றுடன் நிறைவுக்கு வருகிறது. ஆனால் ஒரு செய்தி, இயேசுவின் ஆளுமைக்கு அளவே இல்லை. இதை யோவான் நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தி நூலின் கடைசி வாக்கியமாக எழுதியிருக்கிறார். யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 25வது இறைமொழியை தான் யோவான் நற்செய்தியினுடைய கடைசி வாக்கியம். அது சொல்கிறது, இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு, அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். இந்த வார்த்தைகளையே நானும் சொல்ல விரும்புகிறேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தலைப்பில் 365 செய்திகளை நான் ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சியில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இயேசுவின் ஆளுமையில் இன்னும் பல உண்டு. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக பேசினால் நேரமே இருக்காது என்று நான் கருதுகிறேன் என்று யோவானைப் போலவே நானும் சொல்கிறேன். அதுவே இயேசுவின் ஆளுமை, அதுவே இயேசுவின் சிறப்பு. அவருடைய ஆளுமையில் பல்வேறு பரிமாணங்கள். அவரது ஆளுமை எண்ணற்றது, கணக்கற்றது, மதிப்பற்றது, விலை உயர்ந்தது. இயேசுவே நம் வாழ்வின் ஒப்பற்ற செல்வம். இயேசு என்னும் மாபெரும் கொடைக்காக தந்தையாம் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. அன்புக்குரியவர்களே, இயேசுவின் ஆளுமை என்னும் தலைப்பில் இந்த மாபெரும் தொடரை ஆண்டின் ஒவ்வொரு நாளும் வழங்குகின்ற பேற்றை எனக்கு தந்த இறைவனுக்கு, இயேசுவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மாதா தொலைக்காட்சிக்கும் நன்றி செலுத்துகிறேன். கடவுளுக்கு திருவுளமானால் வேறொரு தொடரில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களுக்கு அமைதி உரித்தாக.